ரெடி பேசு.
சிவா திருச்சிற்றம்பலம். அகரம் என அறிவாகி அனந்த உலக மகரங்களாகி பகரும் ஒரு முதலுமாகி வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்துக் கொண்டு புகரில் பொருள் நான்கினையும் இடந்தீர்த்த போற்ற நரக்கருணை புரிந்தாண்டு கொள்ளும் நிருமலனை கணபதியை நினைந்து வாழ்வோம். ஐந்து முகத்தனை ஆறு முகத்தனை ஐந்து முகத்தனை அப்பாலவளை பூதசேனை தலைவனை சண்டேசுரனை கவுணியர் நங்கோவை சோனை முகத்தருள் திரு தாண்டகம் புனைந்த அப்பனை வன்தொண்ட தேவை வானோர் வாழ்த்தும் வாதவூர் அடிகளை வணங்கி வாழ்வோம். மெய்யன்பர்களே, இன்று திருமணம் என்பதை பற்றி நாம் சிந்திப்போம். எல்லா பிறவிகளிலும் மேலானவன் மனிதன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேங்கிறார் மாணிக்கவாசகர். அதில் மனிதன் என்றால் நினைப்பவன், மனிதன் என்றால் திருமணம் புரிந்து இல்லற நீரில் வாழ வேண்டும். அதனால்தான் தெய்வங்கள் திருமணங்களை நமக்கு பண்ணி காட்டுது. அதை இன்று சிந்திப்போம். திருமணம் என்றால் இரண்டு மனங்கள் ஒன்று சேர்வது திருமணம். அதில் மீனாட்சி திருமணம், பார்வதி திருமணம், வள்ளி திருமணம், தெய்வானை திருமணம், ஆண்டாள் திருமணம், சீதை திருமணம், திரௌபதி திருமணம் என்று நாம் வரிசைக்கிட்டே போகலாம். ஏன் இறைவன் திருமணம் செய்கிறார் அப்படின்னா, ஒரு குழந்தை காயலாப்பட்டிருந்தா தாய் பத்தியம் இருப்பாங்க குழந்தைக்காக. அதெல்லாம் நமக்கெல்லாம் வழிகாட்டுறார் இறைவன். இல்லற நெறியில் இறைவனை காணலாம். வள்ளுவன் அறத்து பாடல இல்லறம் துறவரம்னு காட்டுறார். துறவரத்தை விட இல்லறம் சால சிறந்தது. 63 நாயன்மார்களும் 9 தொகையடியார்களும் இல்லற நெறியில் இறைவனை அடைந்தார்கள். அந்த இல்லறத்துல ரொம்ப முக்கியம் இயமம் நியமம். அதான் ஒருமையில சொல்லக்கூடாது, பன்மையிலே சொல்லணும்.
நாம் சொல்லணும், நாங்கள், எமது, எங்கள், இப்படி பன்மையில சொல்லணும். அப்படி பன்மையில சொன்னா இறைவன் திருமணம் புரிஞ்சு காட்டுறார், திருமணத்தை நடத்தியே காட்டுறார். அதுல ஆண்டாள் திருமணம் ரொம்ப சாலச் சிறந்தது. ஆண்டாள் எப்படி அவதரித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, கலி பிறந்த 98வது நல வருடம் சுக்கலபட்சம் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில பெரியாழ்வாருடைய நந்தவனத்துல ஒரு துளசி செடி கீழ அந்த அம்மையார் அவதரித்தார். பெரியாழ்வார் 12 ஆழ்வாரில் பெரியாழ்வார் ரொம்ப சிறந்தவர். அவர் நிறையா மாசு இல்லாத சின்சியரா எல்லாத்துக்கும் செய்கிறவர். அவர் ஜபத்துல இந்த அம்பாள் அவதரித்தார். உடனே திருமாலிட்ட போய் வேண்டார், உன்னுடைய குழந்தையை போல் வள அப்படிங்கிறார். அவர் வந்து வளர்ந்து நாள் ஒரு மேனியும் பொழுதுமா வளர்ந்து எல்லா இறைவனுடைய பெருமைகள்லாம் எடுத்து சொல்றார். அந்த அம்மா வயது வந்துருச்சு, நான் மனிதனை மணக்க மாட்டேன், மாயனைத்தான் மணப்பேன்றார். இல்லை, அந்த பெரியாழ்வார் வந்து இறைவனுக்கு மலர் மாலை கட்டுறது, பூவெல்லாம் சோடிக்கிறது, பூ 4 வகைப்படும். அதை சோடிச்சு கொடுக்கும் பொழுது இந்த அம்மையார் அவர் வச்சுட்டு போனப்பட அந்த மாலை எடுத்து தன்னுடைய கழுத்தில் போட்டு பார்ப்பாங்களாம். நம்ம திருவரம் பெருமானுக்கு பிட்டா அல்லது அன்பிட்டா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை கசங்கி இருந்தது. இதை அந்த பட்டாச்சாரியார் பார்த்துட்டு பெரியாழ்வாருடைய இதில் எப்படி குறை சொல்றதுன்னு அச்சப்பட்டு இருந்தார். ஒரு நாள் சொன்னார். உடனே இவர் மறைஞ்சிருந்து பார்த்தா அந்த அம்மா தன் கழுத்தில் போட்டு அப்புறம் எடுத்து வைக்கும். இதை போய் வேண்டி வேற ஒரு மாலை கட்டி பெருமாள் கொண்டு போட்டார். அந்த மாலை சிறப்படையலை. உடனே கிணவுல அந்த அம்மையார் போட்ட மாலையை தான் நான் ஏற்றுக்கொள்வேன் மாயம். அதால தான் சூடி கொடுத்த சுடர்முடியை தொல்பாவாய் பாடி அருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்ன விதி என்ற இம்மாற்றம் நங்கடவாய் வண்ணமே நல்கினார். அப்படி திருமணம் புரியும் பொழுது அந்த அம்மையார் 10 கனவு கண்டாங்க. என்ன 10 கனவுனா, வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று பூரண பொற்குடம் வைத்து கண்டே கமுகு பரிசுடை கோளரி மாதவன் கோவிந்தன் என்பார்வோ காலை புகுத கினா கண்டேன். அந்த கல்யாணத்துக்கு யார் யார் வராங்க? இந்திரன் உள்ளிட்ட தேவர்குலம் எல்லாம் வந்திருந்து மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரிய சூட்ட கினா கண்டேன்.
நால் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்பினை கண்ணி புனிதனோடு எந்தன்னை காப்பு நான் கட்ட கெனா கண்டேன். கதிரொளி தெய்வம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையார் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிரப்புகுத கெனா கண்டேன். மத்தளம் கொட்ட மதிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைந்தாழ்ந்த பந்தல்கள் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கெனா கண்டேன். கைத்தலம் பற்ற கெனா கண்டேங்கிறார். வாய் நல்லார் நல்ல மறைவோதி நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளித்தினான் எங்கை பற்றி தீவலம் செய்ய கெனா கண்டேன். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ்வற்றி அம்மி மிதிக்க கெனா கண்டேன். வரிசிலை வாழ்முகத்து மாதர்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் எங்கை வைத்து பொறிமுகம் தட்ட கெனா கண்டேன். குங்குமம் அப்பி குளிசார்ந்து மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து அங்கு அவனோடு உடன் சென்று அங்கு ஆனை மேல் வஞ்சனமாட்ட கினா கண்டேன். அந்த கிணவுக்கு என்ன ஒரு பலன்னா, ஆயனுக்காக தான் கண்ட கினாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் துய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரேங்கிறார். இல்லற நெறியில இறைவன் அடையலாம். பெண்களுக்கு சில அணிகலன்கள் உண்டு. இப்ப சிவபெருமானுடைய மனைவி பார்வதி, அவர் தன்னோட உடல்ல பாதியில் வச்சுக்கிட்டார், அதான் அர்த்தநாரீஸ்வரர். மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பில் வச்சுக்கிட்டார் லட்சுமியை. பிரம்மதேவன் தன்னுடைய நாக்கில் வச்சுக்கிட்டார். சரஸ்வதிய தன்னுடைய நாக்கில் வச்சுக்கிட்டார். ஆடகனாம் நின்றுரையும் அன்னமே நின்னுடைய காடகமும் சீரடியும் பற்றினேன் தேடறி அற்புதமே அம்மே அணங்கே மணனாரும் கற்பகமே நாயேனை கார் அப்படின்னா. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய இல்லக்கிழத்திய இணைந்து வாழ்ந்தாங்க. அதனால இல்லறத்துல இணைந்து வாழலாம். இணைந்து வாழ்ந்தாதான் இல்லறம் சிறக்கும். அதுக்கு இயமமும் நியமம் அப்படின்னு இரண்டு பேர்கள் உண்டு. ரெண்டாவது, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு கொடி உண்டு. சிவபெருமானுக்கு ரிஷப கொடி. ரிஷபம் என்றால் தர்மத்தினுடைய சின்னம். மகாவிஷ்ணுக்கு கருட கொடி.
பிரம்மதேவனுக்கு அன்னக்கொடி, மூவேந்தரில் சோழனுக்கு புலிக்கொடி, பாண்டியனுக்கு மீன்கொடி, சேரனுக்கு விற்கொடி, இப்படி ஒவ்வொரு கொடியும் இருக்கும். ஏன் அந்த கொடி இருந்ததுன்னா, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும் பொழுது அந்த கொடி இப்படி உள்ளார அசைஞ்சுன்னா நீ வரலாம்னு அர்த்தம், இப்படி இல்லை வராதுன்னு அர்த்தம். அந்த கொடி வந்து ஒரு பெரிய சகுனம். அதுக்காக அந்த காலத்தில் கொடி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் தவம் இருந்து மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் செய்தார். அங்கே எல்லாம் மீனாட்சியினுடைய ஆட்சி தான், அதான் மீன் ஆட்சி. அதுபோல் வள்ளி திருமணம். வள்ளி வந்து வேடத்தில் இருந்தாலும் இவர் போய் ரொம்ப படாத இதைப்பட்டு விநாயகர் துணை கொண்டு வள்ளியை மணந்தார். ஆண்டாள் வந்து கண்ட கிணவுல மாயவனை வந்து கல்யாணம் செய்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு அம்பாளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதில் சிவத்தை விட சக்திக்கு பலம் கூட, சக்திக்கு பலம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை ஒன்று. சுசீந்திரத்தில் அனுஷான்னு ஒரு அம்மா, வீட்டுக்காரர் அருள் முனிவர். 2 நாளாக வெகு நாளாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆகையினால அவர், அம்மா நான் போய் கைலாயத்தில் ஜபம் பண்ணுறேன், நமக்கு குழந்தை கிடைக்குமே. சரி, அப்படி நான் போகிறதா இருந்தால் உனக்கு துணைக்கு யாரை விட்டுட்டு போகிறதுங்கிறாரு. கொண்டு உங்கள் அம்மா வீட்டில் விட்டுமா, அங்கெல்லாம் போக வேணாங்க, உங்களுடைய காலை கழுவி அந்த தீர்த்தத்தை கொடுங்க, அதே எனக்கு பெரிய துணைன்ட்டாங்க. காலை தீர்த்தத்தை கொடுத்துட்டார். அவர் கைலாயத்துக்கு போயிட்டார். மறுநாள் நாரதன் அங்கே போகிறோம். அம்மணி வரலாமா அப்படிங்கிறான். ஓ பேஷா வரலாம்ட்டு இந்த தண்ணி எடுத்து தெளிச்சாங்க. அந்த நாரதனால உள்ளார போக முடியல. உடனே நாரதன், அம்மா இரும்பு கடலை நீ வறுத்து குடிப்பேன்னு கேட்குறாங்க. பேஷா வறுத்துறேன்னு சொன்னாங்க. இந்த கடலையை கொடுத்ததும் இந்த தண்ணியை தெளிச்சதும் அந்த இரும்பு கடலை வறுப்பிட்டு ஜெயல் மல்லாட்ட மலை. இதை எடுத்துக்கிட்டு இந்த நாரதன் மேல் உலகத்துக்கு போறார். சிவனுடைய மனைவி பார்வதி, திருமாலுடைய மனைவி லட்சுமி, பிரம்மதேவனுடைய மனைவி சரஸ்வதி மூடிட்டு போறார். இதை உங்களால் வறுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு இரும்பு கடலை காட்டி கேட்கிறார். அவங்க முடியாத, இதை வறுத்து கொடுக்குற பெண்மணி தமிழகத்துல இருக்குது அப்படின்னா. 3 பேரும் அந்த வீட்டுக்கு வர்றாங்க. எங்க வறுத்து கொடுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா வறுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரியா போச்சு, ஒரு ஷாக். உடனே 3 பேரும் எங்களுடைய கணவன் இங்கே வருவாங்க, 3 கணவரும், நீ பிறந்த உருவத்தில் காட்சி காட்ட வேண்டும்னாங்க. ஓ பேஷா காட்டணும்ட்டாங்க. 3 கடவுளும் அங்கே வந்தாங்க. இந்த அம்மா தண்ணி தெளித்தாங்கல்ல, எல்லாம் ஒரு 3 மாதம் குழந்தையா மாறிட்டாங்க.
இந்த தண்ணி தெளிச்சது இவங்க அசந்துட்டாங்க. குழந்தைங்க அவங்க மாற்றி மாற்றி எடுத்துட்டாங்க. அங்கே போய் ஜபம் பண்ணனுடைய ஒரு பலன், இங்கே 3 கடவுளும் அவங்க வீட்டில் குழந்தையா இருக்காங்க. இது ஒரு சக்தியினுடைய ஒரு மகிமை. இப்படி நம்ம நேராக நிறைய சக்தியினுடைய மகிமை பற்றி நிறைய நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். அந்த வகையில் இந்த இல்லற நெறியில இருந்தால் இறைவனை அடையலாம். அந்த இல்லற நெறியில இருந்தால் இறைவன் நமக்கு 16 செல்வங்கள் அளிக்கிறார். என்ன 16 செல்வம்? கலையாத கல்வி, குறையாத வயது, கன்றாத இளமை, கழுபிணி இல்லாத அன்பு, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நிதி, ஓணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வும். கடைசியில 16வது செல்வம் என்னன்னா, துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். வீட்டுல எப்பயுமே ஒரு 16வது செல்வம். எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழணும், என்னென்ன இன்னெல்லாம் எப்படி களையணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகினால் அது 16வது செல்வம். இல்லற நெறியில் நாம் திறமையாக இருந்தால் இந்த 16 செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது துரோபதை. துரோபதை யாகத்தில் பிறந்த பெண். இந்த யுகம் 4 யுகம், கிருதா யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், இப்போ கலியுகம். ஒரு யுகத்தில் ஞானங்கள் தானம், ஒரு யுகத்தில் யாகம். இந்த கலியுகத்தில் வந்து இறைவனுடைய நாமத்தை சொன்னாலே நமக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அப்படி இருக்கும்பொழுது பகவான் போய் துரியோதனன்ட்ட ஒரு 5 வீடாவது பஞ்சபாண்டவர்களுக்கு கொடு வாழ் பண்ணார். அவன் ஊசியை தொட இடம் இல்லாமட்டான். இதை சொல்றது பகவான் அங்கிருந்து வரார். இங்க துரோபத, தர்ம, பீம, சகாதேவ எல்லாம் இருக்காங்க. நம்ம கமெண்ட் இருக்கலாம்ல, அண்ணா கமலக்கண்ணா, வேதங்கள் கூட காணாத பாதங்கள் நோவ வந்திருக்கீங்களே, வெந்நீர் வைக்கட்டுமான்னு கேட்டாங்க. வெந்நீர் வைவிட்டாங்க. காலையில மூட்டின அடுப்பு சாயங்காலம் வரையும் தண்ணி கொதிக்கவே இல்லை. அதுனா மோகத்துல பிறந்த பண்ணா துரோபத, நீடாலும் எக்கிய நீரே நீ ஒரு பெண் பிறந்தாய், யாகத்தில் வளர்ந்த பெண். என்ன தண்ணி கொதிக்கலைன்னா என்னவோ தெரியல, அம்மா தண்ணியை கீழே ஊற்றுனாங்க. கீழே ஊற்றுனா அது ஒரு தவளை கிடந்தது. இந்த சூடேற சூடேற அந்த தவளை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு ஜெபிச்சுட்டே இருக்கு.
தண்ணி கூலே ஆகல, தண்ணி குளிச்சாவே இருக்கு. அப்படியே அப்பதான் அந்த துரோபதை நினைச்சாங்க, அடடா இந்த தவக்கிழக்கு உள்ள பக்தி கூட நமக்கு இல்லாத போயிடுச்சே அப்படின்னு நானும். அதில் இல்லறத்துல வந்து ஏமம், ஏமம்னா எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி மதிக்கணும், கொல்லாம கூடாது, நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும். இதெல்லாம் இது. நியமம்னா வேத புரிதல், விரதம் இருத்தல், இப்படி சில கொள்கைகள், அதெல்லாம் நியமம். இந்த ஏமமும் நியமமும் மனிதர்களுக்கு அவசியம் தேவை. இது ரெண்டும் இருந்தால்தான் நாம் இல்லற நெறியில் ஒழுங்காக
ஒரு நிமிஷம் பார்த்து அப்படியே இருங்க, அப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ண வரேன். ஒரு வச்சு வச்சு அப்படியே வச்சு பேச பேச தொடர்ந்து.
இல்லற நெறியில் ஒழுங்காக இருக்க முடியும். இந்த இல்லற நெறியை பற்றி பெரிய புராணத்தில் ஒரு கதை உண்டு. திருநீலகண்ட நாயனார் அவர் எப்பொழுதும் கோயிலுக்கு போவார். இறைவனுக்கு மண் ஓடு, அடியாரனுக்கு மண் ஓடு செய்து கொடுப்பார். ஒரு நாள் இறைவன் போய் இந்த ஓட்டை பத்திரமா வச்சிருப்பா, அப்புறம் வந்து வாங்கிட்டு போறாரு. என்னப்பா ஓட்டை காணுமே அப்படிங்கிறாரு. அவர் தேடி போறாரு, காணும். சரி, இந்த ஓடு காணலை, நீ தொடலைன்னு உன் வீட்டுல புள்ள இருந்தா போட்டு சத்தியம் பண்ணுகிறார். ஐயா, என்கிட்ட குழந்தையே இல்லை, உன் மனைவி இருக்குல்ல அது தொட்டு சத்தியம் பண்ணுகிறார். ஐயா, என் மனைவியை நான் தொடவே மாட்டேன், என் வேப்பா இருக்குது, கல்யாணம் பண்ணும் மனைவியை தொட மாட்டான் அப்படின்னு கேட்டால் என்ன காரணம்னா, இவர் கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு. கோவிலில் தேவர் அடிகளார்னு இருப்பார், தேவடியார். அவங்களுக்கு நாளை போல தேவடியார் மாறி போச்சு. அதில் ஒரு அம்மா வீட்டில் அலுவல் பண்ணிட்டு ஒரு மழைக்கு ஒதுங்கி இருந்தார். சன்னல் வழியாக காலி பண்ணாங்க. இவர் மேலே போட்டுருச்சு. ஐயோ ஒரு சாமியார் ஆச்சே அப்படின்னு ஒரு உள்ளார வச்சுட்டு போய் இவரை குளிப்பாட்டி அந்த மேக்கப் பொருளாக போட்டாங்க. இதே வரையே பார்த்துட்டு இருந்தவன் அவங்க வீட்டில் வந்து வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டாங்க. அந்த அம்மா வீட்டுக்கு போனதும், நீர் எம்மை தீண்டுவராயின் திருநீலகண்டம் என்று ஆணையிடுகன்ட்டாங்க. அவர் நினைச்சார், அடடா நம்ம இவ்வளவு ஒரு பக்தி நெறியோடு இருந்தோமே, நம்மளை வந்து நம்பாத ஆணையிடுன்ட்டாங்க அப்படின்ட்டு அன்னையில இருந்து இல்லறத்துல நல்லறம் பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்க மாட்டாங்க. இதை நமக்கு தெரியறதுக்காக இறைவன்கிட்ட கேட்டதும், ஒரு குளத்துல போய் நீரும் உன்னுடைய மனைவியும் ஒரு கழியை பிடிச்சிக்கிட்டு முழுகுங்கன்னாரு. இரண்டு பேரும் பச்சை கடியில நப்பு இருக்கான், பாஞ்ச கடி வச்சுக்கிட்டு அந்த இளமையாகி இருக்கிற குளத்துல முழுகி எழுந்தா உடனே இடவானத்துல காட்சி கொடுத்து அவர்கள் இளமையாகிவிட்டார்கள். காரணம் என்ன? அந்த இல்லற நெறியில் இருந்ததுக்கு.
இளையான்குடி மாறநாயனார் எல்லாம் அடியார்களுக்கு செலவு பண்ணி ரொம்ப போண்டியா போயிட்டார். உடனே கொல்லியில் வந்து காட்டில் வந்து தங்கியிருக்கிறார். மழை, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அங்கே அந்த நேரத்தில் இறைவன் ஒரு முதியவர் திடீர்னு வந்து கதவு தட்டுறார். பார்த்தா ஒரு அடியாராக இருக்கிறார். வீட்டில் சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் அது நல்ல. அதனால அவர் மனைவியை கேட்குறார். அவர் மனைவி ரொம்ப மதிநட்டம் உள்ளது. ஏன் கஷ்டப்படுறீங்க, நேற்று நாற்று விட்டீங்கல்ல, அந்த நெல்லை போய் பொறிட்டு வந்துட்டாங்க. அந்த நெல்லை பொறிட்டு வந்தாங்க. இந்த ரெண்டவரை உண்ணமில்ல முளை திருட்டு வந்தாங்க. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் நாதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தவின் உண்டி நாலு விதத்தினில் அரு சுவை திறத்தினில். அந்த அம்மா வந்து உணவு படைச்சு இந்த அடியாரை எழுப்பி சாப்பிடுங்கன்னா அவர் உடனே இடபவரத்தில் காட்சி கொடுத்து இவங்களுக்கு முக்தி. அந்த உணவு நாலு வகை உணவு என்னென்ன அப்படின்னா உண்ணல், நக்கல், பருகல், தின்னல். அறுசுவை. அறுசுவை எதை குறிக்குதுன்னா, முதல்ல அறுசுவை புளிப்பு. புளிப்பு நம்ம உடம்புல உள்ள நோய் எல்லாம் காரம் உஷ்ணத்தை நிலைநிறுத்தும் அறுசுவை. அடுத்தது அந்த கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதரத்தில் அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தினில் அறு சுவை திறத்தினில். ஆறு வகையான சுவை உணவுல இருக்கணும். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு பலனை நமக்கு அடைக்கும். அப்படி என்று அந்த இளையான்குடி மாறநாயனாருடைய ஒரு புராணம் சொல்லுது. ஆக கணவனுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் பெண்கள். அந்த கணவனும் மனைவியும் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அப்போதான் அந்த இல்லற நெறி தென்புலத்தார், தெய்வம், விருந்தோக்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு துணையாக இருக்கும். அந்த இல்லற நெறியில நம்ம இறைவனை காணலாம். அந்த இல்லறத்தை பற்றி ரொம்ப விவரமாக நமது வாரியார் சுவாமிகளுக்கும் திருமணம் நடந்தது, வள்ளலாருக்கும் திருமணம் நடந்தது. இப்படி இல்லற நெறியில் இறைவனை காண்பதற்கு நாம் மனைவியுடன் இருந்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி நிறைவு பெறுகின்றேன். வணக்கம். எத்தனை மணி?
ஐயா ஐயா நிறைவு பெறுகிறது. நன்றி வணக்கம் சொல்லுங்க.
நிறைவு பெறுகின்றேன்.
அதாவது எங்களை பார்க்கக்கூடாது, அந்த வீடியோ பார்த்து நேரா உட்கார்ந்து.
இங்க பார்த்து சொல்லுங்க. வீடியோ பார்த்து கேமரா பார்த்து நிறைவு பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைவு. கதி வாழ்க, வேத நல்லாகமும் வாழ்க, நற்கண்மணி உன்பதி வாழ்க, சைவமும் திருநீரும் கண்டிகையும் வாழ்க, அருட்குருவாவும் நின் திருக்கூட்டம் வாழ்க, நற்கோ நிறைவாழ் தருமை திருஞான சம்பந்த தேசிகரே.
ஐயா நன்றி, விடைபெறுகிறேன்னு சொல்லுங்க.
வணக்கம். நன்றி, விடைபெறுகின்றேன்.
கையெழுத்து.
நன்றி, விடைபெறுகின்றேன்.
அவ்வளோதான், சூப்பர். ஓகே, ஆஃப் பண்ணி. ஏய், எப்பா, அந்த இதை தொட்டு அதை ஷாக் அடிக்கும்.